Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மிளகு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுவும் இப்போ மழை பெய்யறதுனால கிளைமேட்டு மாறதுனால எல்லாருக்கும் சளி பிடிக்கும். அந்த சளி பிடிக்காத இருக்கிறதுக்கு இந்த மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ஆகிடும். அதுக்கு முதல்ல கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. மிளகு குழம்புன்றதுனால கொஞ்சம் மிளகு வந்து கூடுதலாக சேர்த்துக்கணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வறுக்கணுங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அந்த சட்டியில் இருக்கிற சூட்லேயே அது வ வறுபட்டுரும். மிளகு அதிக சூட்டில் வறுத்திங்கன்னா வந்து அது கசப்பு தன்மை வந்துருங்க. அதனால் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்பவும் கேஸில் சட்டி வச்சுக்குங்க. இது நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லா ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. எப்போவுமே மருந்து தகுந்த குழம்புன்றதுனால நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லது. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கூடவே கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா வெ வெடிக்கட்டும்னு சொல்லிவிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து பொடியாக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் மிளகு இஞ்சி எல்லாம் சேர்க்கும்போது அந்த சளியெலாம் நம்ம தொண்டை சளியெல்லாம் நல்லா சரியாயிடும். கூடவே ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கலாங்க. இது வந்து சின்ன வெங்காயம் தான் நான் பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். ஒரு ஒரு நூறு வெங்காயம் வந்து நம்ம பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் அப்படியே நீங்கள் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நறுக்கிட்டு சேர்த்தேன். ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. இப்போ பெருங்காயம் சேர்க்குறேன். நான் கட்டி பெருங்காயன்றதுனால நான் இப்பயே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் குழம்புல வந்து சேர்க்கும்போது தூள் பெருங்காயமாக இருந்தால் குழம்புல சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தக்காளி வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. ரெண்டு தக்காளியை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை அரைச்சின்னு வந்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த தக்காளி வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூளுங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுடணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வைக்கணும். நம்ம கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதான். திட்டமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வச்சுக்கணும், கெட்டியாக வச்சுக்கணுங்க. இந்த குழம்பு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம குழம்பு தேவையான அளவுக்கு கூட்டிகிட்டு கொதிக்க விடணும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. அந்த குழம்போடைய எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆகணும். அவ்வளோதான். கலரும் நல்லா மாறிடுது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு பொடியை நம்ம சேர்த்துக்கணுங்க. மிளகு பொடி வந்து குழம்பு இறக்க போகிற நேரத்தில் தான் சேர்க்கணும், இல்லைன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். பாருங்கள், குழம்புல இருக்கிற எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தது, கெட்டியாகவும் ஆகிடுது. மேலே கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இறக்கிடலாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு மிளகு குழம்பு ரெடி ஆகிடுது. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு குழம்பு. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இறக்க போகிற டைமில் ஒரு கட்டி வெல்லம், சின்னதாக ஒரு துண்டு கட்டி வெல்லத்தை போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. வெல்லம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மேலே வந்து நல்லெண்ணெய் விட்டு இறக்கிடலாம். பார்க்கும்போதே பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக yummy யாக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மண் வாசம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.